எல்லாருக்கும் வணக்கங்கண்ணா.
உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னா, ஒண்ணும் இல்லைங்க. ஆஹ் நேத்து நம்ம தளபதியை பத்தி ஒரு வீடியோ பேசியிருந்தோம். இன்னைக்கு தளபதியை பத்தி என்ன பேச போறோம் அப்படின்னா, ஆஹ் நேத்து தளபதி அடிச்சாலும் ஒரு அடி சென்று மண்டிலே நல்லா நறுக்குன்னு அடிச்ச மாதிரி ஒரு அடி. நேற்று தளபதி அவர்கள் வந்து பேசின வீடியோ, மகளிர் தினத்தை பத்தி பேசின வீடியோ மிகப்பெரிய அளவுல வைரல் ஆயிருந்துச்சு. ஓகே, அப்படி அவர் என்ன பேசினாரு? ஆஹ் அதுக்கப்புறம் அண்ணாமலை அவர்கள் ஒரு மினிஸ்டரை ஆஹ் மருத்துவமனையில சேர்க்கணும்னு சொல்றாரு. அப்புறம் அரசியல் விமர்சகர்கள் இந்த மாதிரி ஒரு சில பேத்துக்கெல்லாம் போற பக்கத்துல அவர் ஒரு மிதி அடிய மிதிக்கிறாரு. அப்புறம் வந்து ஐயா எடப்பாடி அவர்கள் என்ன பண்றாங்க, ஆஹ் இவங்க வந்து ஏன் கூட்டணிக்கு என்ன ஆச்சு, விஜய் அவர்களோட வர்றாங்களா இல்ல அண்ணாமலை அவர்களோட போறாங்களா, என்ன பிரச்சனை, அது அண்ணன் சீமான் அவர்கள் என்ன ஆனாங்க அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் ஆஹ் அண்ணன் தளபதி விஜய் அவர்கள் மேல நமக்கு ஒரு சில வருத்தம் இருக்கு. இருந்தாலும் நேத்து அந்த இதை பார்க்கும்போது ஆஹ் நமக்கு ஒரு இதா இருந்துச்சு. இப்போ அடிக்கடி ஆஹ் தளபதி விஜய் அவர்கள் மேலையும் அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் மேலையும் ஒரு விமர்சனம் வந்து வச்சுக்கிட்டே இருந்தாங்க. இவர் வந்து திராவிட மாடல்னு சொல்றாரு, பாசிசம் பாயாசம்னு சொல்றாரு, கொள்கை எதிரி அரசியல் எதிரின்னு தான் சொல்றாரு. ஆனா எந்த கட்சிங்கிறத ஏன் பேச வாயை திறந்து பேசவே மாட்டாரு, இவரும் பேச மாட்டாரு, இவரு தொண்டர்கள் பேச மாட்டாங்க. மிகப்பெரிய விமர்சனங்கள் வந்துகிட்டே இருந்துச்சு. அதுக்கு ஒரு சிலர் வந்து பதிலடி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனா அந்த கட்சியினுடைய தலைவரே நேத்து எப்படி சொல்றது, ஆணிய இங்க குத்தலாம் இல்ல இங்க குத்தலாம், இங்க குத்தி பாத்திருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி நல்லா நறுக்கு ஒரு குத்து, ஆணிய நல்லா நடுமண்டையில வச்சு ஒரு அடி அடிச்சாப்பு.
போனா போகுது, உச்சி மண்டை தானே.
அப்படி என்ன அடிச்சாரு அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்க போறோம். ஒண்ணும் இல்லைங்க, நேத்து மகளிர் தினம். இந்த உலகம் போற்றும் பெண்களை ஆஹ் பெண்களை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஸ்டேட்டஸ்ல பெண்கள் தாய்மையை போற்றுவோம், அது பண்ணுவோம் இது பண்ணுவோம்னு பேசுறாங்க. டே, பெண்கள் நம்ம வீட்டுல டெய்லி இருக்காங்க, நீங்க போற்றணும்னா அவங்கள டெய்லியும் வணங்கிட்டே இருங்க, அப்பதான் அறிவு வரும். கரெக்டா அந்த தினத்தன்னைக்கு மட்டும் பெண்கள் அப்படி பெண்கள் இப்படின்னு பேசுறது வந்து என்ன மாதிரி ஒரு இதுன்னு எனக்கு தெரியல. ஆனா இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு தினத்தை கொண்டு கொடுத்து அதை கொண்டாடுறதுல மிக்க மகிழ்ச்சி. அந்த இதுக்கு நம்ம உண்மையிலே தனம் வழங்குறோம். சரி, ஓகே. அதுல தளபதி விஜய் அவர்கள் ஆஹ் நமக்கு வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அவர் மேல ஒரு சின்ன வருத்தம் இருக்கு. என்ன வருத்தம் அப்படின்னா, ஹிந்திக்காரனை கூட்டிட்டு வந்து அரசியல் பண்றாரு, இவர் ஒரு தமிழனா இருந்துகிட்டு அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சு. ஆனா அந்த ஹிந்திக்காரன் பார்த்தா பாருங்க ஒரு வேலை, அந்த வேலை தாங்க பெரிய வேலை.
ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
என்னன்னே செஞ்சான்?
அப்படி என்ன வேலையை பார்த்துட்டானா, அவனுக்கு அதாவது முள்ள முள்ளால எடுங்க அப்படிங்கிறது மாதிரி அவனுக்கு தெரியும். ஏன்னா அவன் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுகவுக்கு வேலை செஞ்சு திமுக அப்படிலாம் பேசிக்கிறாங்க. சரி, ஓகே, அவன் என்ன வேலையை பார்த்து விட்டான் அப்படிங்கிறது தான் இருக்கு. அதாவது இதே நம்ம தமிழ்நாடு முதலமைச்சருக்கு பல வீடியோக்களை இறக்கி ஆஹ் அவருடைய காஸ்டியூம்ஸை மாத்தி பல வீடியோக்களை இறக்கி எப்படி ஆஹ் போதை வெல்லணும், போதையை நம்ம ஒழிக்கணும்னா நீங்க மது அருந்தாம இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே விற்பாங்க. அந்த மாதிரி கான்செப்ட் வீடியோஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாங்கல்ல, அது மாதிரி ஒரு கான்செப்ட் வீடியோவை இப்ப தலைவர்கிட்ட கொண்டு வந்திருக்காங்க. ஓகே, ஆனா தலைவரை பொறுத்த வரைக்கும் எப்படி அப்படின்னா, ஆஹ் தலைவர் தலைவர் சும்மாவே பயங்கரமான ஒரு ஆக்டர். அவர்கிட்ட ஒரு விஷயத்த கொண்டு வந்து பேச சொன்னா அவர் பக்காவா பேசுவார்னு எல்லாருக்குமே தெரியும். ஆஹ் எல்லாருடைய நம்மளுடைய தாய்மார்கள், ஆஹ் சகோதரிகள், தோழிகள் எல்லாருமே இந்த மகளிர் தின இதுல வாழ்த்துக்கள், நல்லா இருக்கணும் அப்படி நல்லா இருக்கணும் அப்படின்னு முடிச்சுட்டு, நல்லா இருப்பீங்க, நல்லா இரு எப்படி நல்லா இருப்பீங்க, அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியில இருக்கோம் நம்ம, நீங்க நான் எல்லாரும் சேர்ந்துதான் இந்த ஆட்சியை சூஸ் பண்ணோம். ஆஹ் ஆனா அவங்க இப்படி ஏமாத்துவாங்கன்னு நமக்கு தெரியல, ஏமாத்துவாங்கன்னு தெரியல அப்படின்னு தலைவர் சொல்றாப்புல. ஓகே, சரி, ரைட்டு, தெரில. அதனால இந்த ஒரு மட்டமான ஆட்சியை ஆஹ் கண்டிப்பா நம்ம இந்த தமிழ்நாட்டை விட்டு ஒழிக்கணும், வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவங்களுக்கான தக்க பாடத்தை போட்டுவோம் அப்படின்னு சொல்லி மகளிருக்கு பாதுகாப்பு இல்லாத ஆட்சி திமுக ஆட்சி அப்படின்னு மிக தெல்ல தெளிவா தமிழக வெற்றிக்கழகத்தினுடைய தலைவர் ஆஹ் தெல்ல தெளிவா, எப்பா எங்க கட்சிக்காரங்களும் எங்க தலைவரும் திமுகன்னு சொல்லலை தானே சொன்னீங்க, இந்த சொல்றாரு பாருங்க எங்க தலைவர் அப்படின்னு சொல்லி மிக தெல்ல தெளிவா நல்லா அடி அடிச்சாரு. அப்படி அடிச்ச உடனே கதறாங்க. யாரு கதறா? இந்த நம்ம ஆளுங்க இருக்காங்க பாத்தீங்களா, திமுகவுடைய தொண்டர்கள், நிர்வாகிகள், சிஎம்ஏ கதறிட்டு இருக்கும் போது அவங்களுக்குலாம் சாதாரண ஒரு விஷயம் இல்லை. நம்ம வந்து திமுக வந்து எதிர்த்தோ இல்ல திமுக வந்து விமர்சனப்படுத்தியோ பேச வேண்டியதில்லை. எங்களோட ஒரு கேள்வி என்னன்னா, திமுக ஆட்சியில மகளிருக்கு பாதுகாப்பு இல்லையா, அது உண்மைதானா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அது உண்மைதாங்கிறத ஆஹ் எப்படி சொல்றது? இப்ப எண்ணற்ற நியூஸுகள், பாலியல் நியூஸுகள், பாலியல் தொந்தரவு, ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டாங்க. அவங்க ஏன் உங்க கட்சி ஆதரவாளர், நாங்க சொல்லல, நீங்க தான் சொல்றீங்க, திமுகவுடைய ஆதரவாளர் தான் அவரு அப்படின்னு சொல்லி அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனைக்கு வந்த ஒரு ஒருத்தரை சொன்னீங்க. அவரு முதற்கொண்டு பல பிரச்சனைகள் இருக்கு. இப்படி எண்ணற்ற புகார்கள், பாலியல் புகார்கள் உங்க கட்சி மேல வரும்போது மகளிருக்கு இங்க வந்து பா பாதுகாப்பு இல்லைன்னு தானே அர்த்தம். அதுதான் விஜய் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. இப்போ இங்க உள்ள பிரச்சனைகளை சரி பண்ணும் போது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பேசும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்குதான் இப்போ நம்ம ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து விஜய் அவர்கள் இதுக்கு முன்னாடி ஒரு கடுமையா ஒரு விமர்சனம் வச்சிருந்தாரு. ஆஹ் வர்றவன் போறவன் கட்சி ஆரம்பிக்கிறான் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சார். ஐயா ஸ்டாலின் அவர்கள்ட்ட நாங்க என்ன கேட்கிறோம்னா, வர்றவன் போறவன் கட்சி ஆரம்பிக்கட்டும், ஆரம்பிக்காம இருக்கட்டும், ஆனா ஏன் வர்றவன் போறவன் உங்களை மட்டுமே அடிக்கிறான் அப்படிங்கிறத எங்க கேள்வி. அப்போ உங்க ஆட்சியில பிழை இருக்கா? நீங்க ஆட்சியை சரியா நடத்துறீங்களா இல்லையான்னு நீங்க ஒரு தடவை உங்க ஆட்சியை செக் பண்ணுங்க. உங்க அமைச்சர்கள் என்னன்னா, நாங்க வந்து ரவுடி, ஆஹ் நாங்க வந்து எங்களை கட்டுக்கோப்பா வச்சிருக்கோம், இல்ல எங்க ஐயா ஸ்டாலின் ஒரு வார்த்தை சொன்னார்னா போதும் அப்படின்னு சொல்றாங்க. யாருக்கிட்ட பாயிறதுக்கு இப்படி பேசுறீங்க? பொதுமக்கள்கிட்ட உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள்கிட்ட கேள்வி கேட்டாங்கன்னா அவங்க மேல வழக்கு தொடுக்கிறது, அவங்க மேல அவங்கள துன்புறுத்துறது, அவங்கள வந்து ஆள் வச்சு மிரட்டுறது, இது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்றாங்கன்னு நினைக்கிறேன் ஐயா. அதனாலதான் ஐயா சேகர் பாபு ஐயாலாம் என்ன சொல்றாருன்னா, ஆஹ் நான் அவங்க வந்து ஸ்டாலினுக்கு கட்டுப்பட்டு இருக்கேன், ஐயா முதலமைச்சர் ஒரு வார்த்தை கண்ணை கட்டினா போதும், கண்ணை கட்டினா போதும் பாஞ்சு அப்படி வந்துருவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பண்ற பேசுறாருயா. அதுக்குதான் நேற்று என்ன பண்ணிருக்காங்க, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள்ட்ட போய் பேசும்போது ஆஹ் சேகர் பாபு அவர்கள் வந்து இப்படிலாம் பேசுறாரு வைக்கிறாரு என்ன, அதுக்கு ஒரே பதில், நல்ல ஒரு மிதி, நறுக்குன்னு ஒரு மிதி, ஒரே பதில் தான். ஆனா அவர் வந்து ஆஸ்பத்திரியில இருக்க வேண்டிய, மருத்துவமனையில சேர வேண்டியவர், அவர் இங்க மினிஸ்டரா இருக்காப்ல அப்படின்னு சொல்லி முடிச்சு விட்டு போயிட்டாப்ல. மொத்தமா போற வாக்குல ஒரு மிதி. சரி ஓகே. இந்த அரசியல் விமர்சகர்கள் அரசியல் விமர்சகர்னு சொல்லிட்டு சில பேர் இருக்காங்க. டிபேட்டுங்கிற பேர்ல ஏழு டு ஒன்பது ஆனா அந்த கட்சிக்காரனாவும் இருக்க மாட்டான், அந்த இதாவும் இருக்க மாட்டான், நடுநிலையா இருப்பேன்னு சொல்லுவேன். ஆனா ஒரு கட்சிக்கு மட்டுமே ஆதரவா பேசுவாங்க. அந்த மாதிரி உள்ள அரசியல் விமர்சகர்களுக்கு தான் நம்ம சொல்ல வர்றோம், எல்லாரையும் சொல்ல வர்றோம். தலைவர் அதைத்தான் சொன்னார். மாநில தலைவருடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து இதுதான் சொல்றாரு. ஆனா சொன்னதுதான் சொன்னாரு, போற வாக்குல நல்ல மிதி, அரசியல் விமர்சகங்கிற பேர்ல உள்ள உட்காந்துக்கிட்டு ஒரு கட்சிக்கு ஆதரவாளர்களா சொம்பு தட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு மிதி மிதிச்சுட்டு போயிட்டார். சரி ஓகே. ஐயா எடப்பாடி அவர்கள் என்ன ஆனாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாக்குறோம். ஐயா எடப்பாடி அவர்கள் ஆஹ் பிஜேபி மேல ஒரு கணிசமான முறையில பேசுறாரு, கூட்டணிக்கு போயிடுவாரு அப்படின்லாம் நிறைய பேர் சொல்றாங்க. அவர் இது நாள் வரைக்கும் பிஜேபியோட கூட்டணி போவா போவேன் போற மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்லல. ஆறு மாதம் கழிச்சுதான் எதா இருந்தாலும் நீங்க கேட்கணும்னு சொல்றாரு. அப்ப தேர்தல் நேரம் நெருங்க நெருங்க நெருக்கத்தில் வரும்போதுதான் யாரு யாருடன் கூட்டணிங்கிறது முடிவாகுமே தவிர இப்ப இப்ப இருக்கிற கூட்டணி அப்ப இருக்குமான்னு கேட்டா கூட சொல்ல முடியாது. அந்த நேரத்துல கடைசி அந்த நேரம் பார்த்து பெட்டி எங்கிட்ட எக்ஸ்ட்ரா கிடைக்குதோ போகலாம், இல்ல உண்மையான வாக்காளர்களை கூட்டணி தேடி போகலாம். தலைவர் விஜய் வேற ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்றாரு. அண்ணாமலை அவர்களும் அதே வார்த்தையை பயன்படுத்துறாரு. இதுல கூட்டணியே கிடையாது, நான் தனிச்சு நிப்பேன், நான் தனி சிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமானும் அதை தான் சொல்றாரு. அண்ணன் சீமான் சொல்றாரு, இப்படி எண்ணற்ற கட்சிகள் பிரிஞ்சு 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 போனாலும் அவங்களா கொள்கை ரீதியா வேற மாதிரி இருந்தாலும் கோட்பாடு ரீதியா வேற மாதிரி இருந்தாலும் சண்டை செய்யறது யாருன்னு பாத்தீங்கன்னா திமுகவோட தான். அப்போ திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மிகப்பெரிய கடும் போட்டிகளை சந்திக்கிற நிலைமை கண்டிப்பா வரும்னு தெரியுது. பாத்துருங்க, யாரு எங்கிட்ட அடிக்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. போற வாக்குல அண்ணாமலை ஒரு அடி அடிக்கிறாரு, சீமான் ஒரு அடி அடிக்கிறாரு, இங்கிட்டு வந்து பார்த்தா விஜய் ஒரு அடி அடிக்கிறாரு. இப்படி வந்து எவ்வளவோ விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் ஐயா ஸ்டாலின்ட்ட நாங்க ஒரு கோரிக்கை தான் வைக்கிறோம். இந்த நாட்டுல ஒரு பிரச்சனை, மகளிர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு உங்க ஆட்சியில தான் கேள்வி கேட்க முடியும். உங்க ஆட்சியில மகளிருக்கு பிரச்சனை உங்க ஆட்சியில தான் கேள்வி கேட்க முடியும். இப்படி எந்த கொம்பனாலும் தொட்டு பார்க்க முடியாத ஆட்சி எங்க ஆட்சி. திமுகவை யாராலும் அழிக்க முடியாது. யாரும் உங்க ஆட்சியை உங்க கட்சியை அழிக்க விரும்பல. உங்க ஆட்சி நல்லபடியா இருந்துச்சுன்னா மக்கள் உங்களை தேடி வந்து ஆதரவு கொடுப்பாங்க, உங்களுக்கே ஓட்டு போடுவாங்க. அதை நீங்க நம்புங்க. மகளிர்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுங்க. ஒன்னே ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கங்க மக்களே, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத எந்த மாநிலமும் எந்த நாடும் முன்னேறினதா சரித்திரமே இல்லை. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரே ஒரு கேள்வி, இந்த டிபேட் நடத்துறவங்க பேசுனீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, ஆஹ் இந்த மாதிரி தமிழ்நாட்டுல பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு, இதுக்கு என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, அதை மாத்திரைக்கு நம்மளால என்ன உருட்டு உருட்டுவாங்கன்னா, அப்படியே ஏன் யூபியில நடந்துச்சு நீங்க கேட்கல, ஏன் பீகார்ல நடந்துச்சு நீங்க கேட்கல, அதாவது உன் ஸ்டேட்ல நீங்க இருக்க, உன் ஸ்டேட்ல நடந்த பிரச்சனை கேள சொல்றாங்கன்னா அங்க நடந்துச்சு இங்க நடந்துச்சுன்னு பேசுறாங்க. உங்க மாநிலத்தை பேசுங்க. இங்க அரசியல் இங்கதான் இருக்கு. இந்த நாட்டுல பாதுகாப்பு இல்லாத மகளிர்களுக்கு, பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு பாது பாதுகாப்பு இல்லாத பாலியல் தன் வன்கொடுமைகள் அதிகமா நடக்குதா இல்லையா? அப்படி நடக்கிற விஷயத்தை என்னைக்கு தடுக்க போறீங்க? சட்டம் கடுமையா போடுறது முக்கியம் இல்ல, அந்த சட்டத்தை கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. ஓ பெண்களை தொட்டவன், நம்ம நாட்டு பெண்களை தொடுறவன் கையை வெட்டுங்க அப்படிங்கிறத நான் சொல்லல, எவ்வளவு மக்களுடைய கோபம் வெளிப்பாடா இருக்கு. பெண் அப்படி கடுமையான தண்டனைகளை கொடுத்தா மட்டும்தான் அந்த நாட்டினுடைய பெண்கள் பாதுகாப்பாக இருப்பாங்க. நேத்து மகளிர் தின வாழ்த்துக்கள் சொல்ல முடியல, இன்னைக்கு ஆனா சொல்றேன், மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.